இந்த கூடு வந்து 20 ரூபான்னு கொடுப்போம்.
இந்த இதில் என்ன இருக்கும்? பச்சை கூடுலையும் இல்லை.
எல்லாத்துலேயுமே
இப்போ பள்ளியில் வந்து இந்த தேங்காய் பால்லாம் கொடுக்குறாங்களா?
கொண்டு மக்கள் பாத்தியா பண்ணி விளம்ப வேண்டியது. மக்கள்
அண்ணா எப்படி இருக்கீங்க?
தெரியல.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
அவங்க ஊர் எந்த ஊர்?
எனக்கு ஊர் ராதாபுரம். நான் இங்கே வேலைக்கு வந்திருக்கிறேன்.
அப்படியா? எத்தனை வருஷமாக கடையில் இருக்கீங்க?
ஆமாம், நான் இங்கே 6 வருஷமாக வேலை பார்க்குறேன்.
சரிங்க. இப்போ பள்ளியில் வந்து இந்த தேங்காய் பால்லாம் கொடுக்குறாங்களா?
ஆமாம், அது 3 தேங்காய் போட்டு பால் புழிஞ்சு அதுக்கு தேவையான பழம் சர்க்கரை எல்லாம் போட்டு நாங்களே ரெடி பண்ணி தந்துடுவோம்.
அதெல்லாம் எப்படி ஒரு? சரி சரி,
அதுக்கு 150 ரூபா வாங்குவோம். அதை கொண்டு மக்கள் பாத்தியா பண்ணி விளம்ப வேண்டியது, மக்களுக்கு விளம்ப வேண்டியது தான்.
கிளம்ப வேண்டியது. சரி சரி. இந்த துவா கூடு இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எப்படி?
சரி, துவா கூடு இந்த இடத்துல இந்த கூடு வந்து 20 ரூபான்னு கொடுப்போம்.
சரி
இது உள்ள ஆயத்து குருசை வச்சு நம்ம யாசிங் பண்ணி வாங்கி வச்சுப்போம். ஏன்னா மக்கள் வந்து முடிஞ்சு போகும்போது அவசரமாக வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால நாங்கள் யாசிங் பண்ணியே வாங்கி வச்சிருவோம், மக்களுக்கு நல்லா இருக்கணுன்றதுனால.
சரி. அது மாதிரி இந்த இதில் என்ன இருக்கும்? பச்சை கூடுலையும் இல்லை, எல்லாமே ஆயத்து குறிச்சி தான்.
எல்லாத்துலேயுமே ஆயத்து குருசு தான் இருக்கும்.
சரி சரி. அது மாதிரி பேரித்தம்பழம் பாக்கெட்லாம் எப்படி?
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டு. இதெல்லாம் 5 ரூபா, பேரித்தம்பழம் 40 ரூபா, இந்த மிட்டாய் எல்லாம் 20 ரூபா.
40 ரூபா.
ஆத்தங்கரை பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய மக்கள் தங்குறதுக்கு நாங்கள் சௌகரியமாக லாட்ஜ் கட்டி வச்சுருக்கிறோம். எங்கள் லாட்ஜ் நேம் வந்து AAT lodge. வாங்க, சிங்கிள் ரூம் 500 ரூபாய்க்கு, டபுள் ரூம் 800 ரூபாய்க்கு தான் வாடகைக்கு கொடுப்போம். இது 24 ஹவர்ஸ்க்கு. வாங்க, நல்ல சௌகரியமாக இருக்கும், நீட்டாக இருக்கும், எல்லாம் பாதுகாப்பாகவும் இருக்கும். எல்லோரும் வந்து பயன்பெறுங்க.